வணக்கம். மக்கள் நீதி மய்யின் தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் எம்பி அவர்களின் உத்தரவின் பேரில் கோவையில இன்னைக்கு பெரியாரோட பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மக்கள் நீதி மய்யம் சார்பாக அவரது ஆளுயர சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்துள்ளோம். இது தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் ஆஹ், பெரியாருக்கு மரியாதை செலுத்த மக்கள் நீதி மய்யம் தொண்டர்கள் ஆஹ், ம- மரியாதை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பெரியாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அஹ், இது பெரியாரின் மண் அப்படி சொல்லுவோம். இது வந்து எங்கள் தலைவர் வந்து இன்றைக்கு வந்து அரசியலுக்காக பெரியாரை கையில் எடுத்தது கிடையாது. ஓட்டு வங்கிக்காக பெரியாரை புது கட்சிகள் மாதிரி அஹ், அரசியலுக்காக எடுத்தது கிடையாது. அவர் வந்து எம்பியா இருக்க முன்னாடி, அஹ், கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு முன்னாடி, உலக நாயகனா இருக்க முன்னாடி, சாதாரண ஒரு ஒரு நடிகனாவோ அஹ், திரையுலகில் வர்றதுக்கு அந்த காலகட்டத்தில இருந்து அவர் தன்னை ஒரு பகுத்தறிவாளனாகவே முன்னிறுத்தி இருக்கிறார். பெரியாரின் ஒரு கொள்கை பிடிப்பு உள்ளவராகவே முன்னிறுத்தி இருக்கிறார். ஓட்டுக்காக அவர் வந்து இதுவரைக்கும் முன்னிறுத்த கிடையாது. ஒரு நடிகராக இருந்த காலத்துல இருந்து மக்களுக்கு பகுத்தறிவை ஊட்டிக்கொண்டே திரை திரைத்துறை மூலமாக பகுத்தறிவை வந்து ஊட்டிக்கொண்டே வந்திருந்தார். ஆகையால் பெரியாரின் ப- பிறந்த நாளை ஆஹ், பிறந்த நாள் அன்று நமக்கு வந்து அவரோட பகுத்தறிவு சிந்தனைகளும் அவரோட சமூக நீதி சிந்தனைகளும் மக்களிடத்தில் சென்று சென்று சென்றடைய வேண்டும் என்பதற்காக நாங்க வந்து இன்னைக்கு வந்து பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம்.